அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வேல் இருக்க பயமேன் சேனலில் நம்ம பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, வீட்டில் தீபம் ஏற்றி வழிபடுவது அளவில்லாத பலனை தருங்க. பலருக்கு ஒரு கேள்வி இருக்குது. அது என்னன்னா, வீட்டில் பார்த்தீங்கன்னா தங்களுடைய முன்னோர்கள் வைத்த காமாட்சி விளக்கு இன்னும் அப்படி இருக்கு. அந்த பழைய விளக்கில் நாம் தீபம் ஏற்றி வழிபடலாமா? மேலும் வீட்டு பூஜை அறையில் எந்த முறையில் தீபம் ஏற்றி வழிபட்டால் வீட்டில் லட்சுமி கடாட்சம் ஏற்படும்னு இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான தீர்வை பெறுவதற்கு வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகும். நிச்சயமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பழைய காமாட்சி விளக்கு இருந்தால் நீங்கள் தீபம் ஏற்றலாங்க. பழைய விளக்குகளில் பார்த்தீங்கன்னா புனிதத்தன்மை அதிக நிறைந்திருக்குன்னு சொல்லுவாங்க. அவற்றை நாம் ரொம்ப சுத்தம் செய்துட்டு புதிய திரி போட்டு நல்ல எண்ணெயோடு தீபம் ஏற்றுவது வீட்டில் மகாலட்சுமியுடைய அருளை பெற்றுத்தரும். இது வீட்டில் செல்வத்தையும் மங்களத்தையும் கொண்டு வந்து சேர்க்குங்க. பழைய விளக்குகளை பயன்படுத்துவது சுற்றுச்சூழலுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆன்மீக ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா இது சிறப்பான பலனை தருங்க. நீங்கள் பழைய விளக்குகளை நன்றாக தேய்த்து அதற்கு மஞ்சள், விபூதி, சந்தனம் பூசி நீர் கொண்டு கழுவி சுத்தம் படுத்திக்கலாம். அதே போல் புதிய பருத்தி திரையை போட்டு விளக்கை தயார் செய்து தீபம் ஏற்றி வழிபடலாம். இந்த விளக்கில் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபடுங்க. சில வீடுகளில் விளக்கின் அடிப்பகுதியில் சிறிது மஞ்சள் குங்குமம் வைப்பது சிறப்பான பலனை தரும். கிழக்கு, மேற்கு, வடக்கு திசைகளை விளக்கேற்றுவது நல்லது. தெற்கு நோக்கி தீபம் ஏற்றி மட்டும் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபடாதீங்க. மேலும் இந்த பழைய விளக்கு காமாட்சியம்மன் விளக்குல தீபம் ஏற்றுவதால் பார்த்தீங்கன்னா வீட்டில் மகாலட்சுமியின் அருள் பெருகும், செல்வ வளம் பெருகும், வீட்டில் குடும்பத்திலையும் அமைதி மகிழ்ச்சி நிலவிடுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கை எப்படி தீபம் ஏற்றி வழிபடலான்னு தெரிஞ்சு, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வீட்டில் விளக்கேற்றுவதில் பலருக்கு பலவிதமான சந்தேகம் தொடர்ந்து இருந்துட்டு தாங்க வருது. எந்த திசையில் தீபம் ஏற்றணும், எத்தனை முக தீபம் ஏற்றணும், குத்து விளக்கு தான் ஏற்றணுமா, இல்லை எந்த எண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றணும், எத்தனை தீபங்கள் வீட்டில் ஏற்றணும், தீபத்தில் எண்ணெய் சேர்த்து ஏற்றினா வீட்டில் பணவசியம் ஏற்படுன்னு பல சந்தேகம் இருக்குது. அந்த சந்தேகத்திற்கு தெளிவான பதிவை நம்ம பார்க்கலாங்க. வீட்டில் எதற்காக நாம் காமாட்சி விளக்கு ஏற்றோம் தெரியுமா? அந்த விளக்கில் என்னென்ன பொருட்களை சேர்த்து ஏற்றினா வீட்டில் மகாலட்சுமியுடைய அருள் நிறைந்து செல்வமும் சேரும். விளக்கேற்றிய பிறகு விளக்கேற்ற பயன்படுத்திய பொருட்களை என்ன செய்யலான்னு தெரிஞ்சுக்கலாங்க. காமாட்சி விளக்கு அனைவருடைய வீடுகளிலும் இருக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்குதுங்க. பெரும்பாலான வீடுகளில் பித்தளையில வைத்திருப்பீங்க. ஒரு சிலர் வசதி படைத்தவங்க வெளியில காமாட்சி விளக்கு வாங்கி வைத்திருப்பீங்க. காமாட்சி விளக்குனை எப்படி ஏற்றணும், அதில் என்ன சேர்த்து விளக்கேற்றினா மகாலட்சுமியுடைய அருள் கிடைக்குன்னு பார்க்கலாங்க. வீட்டில் செல்வம் சேர விளக்கேற்றி வழிபடுவது சிறப்பான பலனை தருங்க. பொதுவாகவே நம்ம வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய பூஜைக்கான விளக்கு காமாட்சி விளக்காக தான் இருக்கும். அதன் மத்தியில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அமர்ந்திருப்பதாகவும் இரண்டு புறங்களும் யானைகள் இருப்பது போல உருவம் தான் இருக்கும். இன்னும் சில விளக்குகளில் அஷ்டலட்சுமிகளும் இருப்பதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பித்தளை விளக்கில் என்ன சுவாமியின் உருவம் இருந்தாலும் அதை நாம் காமாட்சி விளக்குன்னு தான் சொல்லுவோம். லட்சுமி விளக்கு, வராகி விளக்குன்னு சொல்லுவது கிடையாது. விளக்கில் இருக்கக்கூடிய சுவாமி உருவத்தை வைத்து அந்த பெயரையும் நம்ம சொல்வது இல்லை. விளக்கில் எரிக்கும் தீப சுடரை தான் நம்ம காமாட்சின்னு சொல்கிறோங்க. காமாட்சி அன்னை பார்த்தீங்கன்னா ஜோதி வடிவமானவர். அவளே ஈரேழு 16 உலகத்துக்கும் அரசியாகவும் அனைத்தையும் கட்டி காப்பவராகவும் இருக்கிறார். அனைத்து விதமான மங்களங்களின் மொத்த வடிவம் தாங்க இந்த காமாட்சி அம்மன். உலகம் முழுவதும் நிறைந்திருக்கக்கூடிய ஆதி பராசக்தி நம்முடைய வீட்டில் ஜோதி வடிவமாக மங்கள ரூபிணியாக காமாட்சி எழுந்தருள அருள் செய்ய வேண்டிதான் நம்ம இந்த விளக்கை ஏற்றி வழிபடுறோம். வீட்டில் காமாட்சி விளக்கினை முதல் நாளே சுத்தம் செய்துட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து தயாராக வச்சிடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் எழுந்து குளித்துட்டு விளக்கேற்றி வழிபடுங்க. இதில் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றி விளக்கேற்றுவது தான் சிறப்பு. தினமும் நீங்கள் நெய் விளக்கேற்ற முடியலனா வாரத்துக்கு ஒரு முறையாவது வெள்ளிக்கிழமை நாளில் நெய் விளக்கேற்றி வழிபடுவது சிறப்பான பலனை தருங்க. அப்படி நீங்கள் விளக்கேற்றும் போது அந்த விளக்கில் எண்ணெயில் சிறிது பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரத்தையும் ஒரு கிராம்பு சிறிய துண்டு பட்டை சேர்த்து விளக்கேற்றுங்க. பட்டைக்கு பதிலாக வசம்பினை போட்டு கூட காமாட்சி விளக்கு ஏற்றி வழிபடலாங்க. இந்த மூன்று பொருட்களும் சேர்த்து ஏற்றும் போது வீட்டில் நடுக்கூடம் வரவேற்பு அறையில் வைத்து வழிபடுவது சிறப்புங்க. வசம்பிற்கு பணத்தையும் செல்வத்தையும் ஈர்க்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கு. பச்சை கற்பூரத்தோடு கிராம்பு வசம்பினை சேர்த்து ஏற்றும் போது வெளிவரக்கூடிய வாசம் தாங்க தெய்வ வசியத்தை, செல்வ வசியத்தை, வீட்டில் ஆகர்ஷண சக்தியும் ஏற்படுத்தும். இதனால் வீட்டில் லட்சுமி அருள் எப்போதும் நிறைந்திருக்குங்க. இந்த விளக்கினை சுடர் வாசல் பகுதியில் இருந்து நம்முடைய வீட்டை பார்ப்பது போலமோ வீட்டுக்குள்ளே வைத்து ஏற்றலாம். இதனால் வீட்டை நோக்கி தெய்வீக ஆற்றலை நிச்சயம் இருக்குங்க. வீட்டில் விளக்கு ஏற்றி முடிந்ததுமே விளக்கேற்ற பயன்படுத்திய திரி, அதில் போடப்பட்ட பொருள்னு வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி சிலைகளுக்கு அணிவித்த உடைகள் அனைத்துமே நீங்கள் தனியாக ஒரு பைப்பில் சேர்த்து வச்சிடுங்க. எப்போதாவது நீங்கள் வெளியில் செல்லக்கூடிய நேரத்தில் ஓடும் தண்ணீர் இல்லைன்னா கடலில் போட்டுடுங்க. அதற்கு வாய்ப்பு இல்லாதவங்க வீட்டிற்கு முன்புறம் பின்புறம் இல்லைன்னா பக்கவாட்டில் இடம் இருந்தால் அதில் மண்ணை தோண்டி புதைச்சி வச்சிடுங்க. மேலும் நம்முடைய வாழ்க்கையில் வாழ்நாள் முழுவதும் இருள் என்ன கஷ்டம் சூழக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா தினந்தோறும் வீட்டில் தீப வழிபாடு செய்வது சிறப்பான பலனை தருங்க. வீட்டில் தீப வழிபாட்டிற்காக நாம் பயன்படுத்தக்கூடிய விளக்கு தான் எந்த வகை விளக்காக இருந்தாலும் அதில் காமாட்சி அம்மன் விளக்கு, வெள்ளி விளக்கு, குத்து விளக்கு, மண் அகல் தீபத்தில் கூட சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு உண்மையான பக்தியோடு இறை நினைவனை வழிபட்டு வேண்டுதலை வைத்தாலே நிச்சயம் நிறைவேறும். அந்த வரிசையில் வீட்டில் அனைவருடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய ஒரு விளக்குனா அது காமாட்சியம்மன் விளக்கு தாங்க. பார்த்தீங்கன்னா எந்த பொருள் போட்டு தீபம் ஏற்றினா நம்ம வாழ்க்கை தங்க போல மின்னும் என்பதை தான் இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்குறோம். நீங்கள் காமாட்சியம்மன் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் 5 ரூபாய் நாணயத்தை போட்டு பின்பு திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தாலே உங்கள் வீட்டில் சுப காரிய தடை நீங்கும், சொத்து வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு வந்து சேரும். குறிப்பாக சொந்த வீட்டை கட்ட வீடுன்னு நினைத்தீங்கன்னா 5 ரூபாய் நாணயத்தை இப்படி காமாட்சியம்மன் விளக்கில் போட்டு தீபம் ஏற்றி வழிபடுங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயத்தை காமாட்சியம்மன் விளக்கில் போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வீங்க. இந்த 5 ரூபாய் நாணயத்தில் தங்க நிறத்தில் இருக்கக்கூடிய நாணயம் கிடைத்தா ரொம்ப சிறப்புங்க. உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றும் காமாட்சியம்மன் விளக்கில் தங்க நிறத்தில் இருக்கும். இந்த 5 ரூபாய் நாணயத்தை போட்டு தீபம் ஏற்றுவது சிறப்பான பலனை தருங்க. மேலும் உங்களால் முடிந்தால் பார்த்தீங்கன்னா இந்த 5 ரூபாய் 1 ரூபாய் நாணயத்துக்கு பதிலாக சிறிய அளவிலான ஒரு கிராமுக்கு குறைவாகவோ தங்கத்தினால் செய்த மகாலட்சுமியின் உருவம் பொறித்த தங்க நாணயத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த தங்க நாணயத்தை வாங்கி உங்கள் வீட்டு காமாட்சியம்மன் தீபத்தில் போட்டு நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வந்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டமும் சரிங்க, மன கஷ்டமும் அனைத்து விதமான பிரச்சனையும் படிப்படியாக குறைய தொடங்கி உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா தங்கம் போல மின்ன தொடங்கிடும். தங்க நாணயத்தை போடும்போது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் வழிபாடு செய்வதை நெய் ஊற்றி தீபம் வழிபாடு செய்வது சிறப்பான பலனை தருங்க. நீங்கள் தினந்தோறும் இதை செய்ய முடியாதவங்க வாரம் ஒரு முறையாவது வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை மற்றும் இறைவனை வழிபடக்கூடிய நேரத்தில் நெய் ஊற்றி காமாட்சியம்மன் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பான பலனை தருங்க. தீபம் ஏற்றி சிறிது நேரம் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த நாணயத்தை எடுத்து சுத்தம் செய்து உங்கள் வீட்டு பீரோவில் நீங்கள் பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தற்சமயம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை தரம் எந்த நிலையில் இருந்தாலும் சரிங்க, அந்த நிலை மாறி அடுத்தடுத்த உயர்ந்த நிலைக்கு செல்வத்திற்கு எடுத்து செல்ல இந்த தீப வழிபாடு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய சகல விதமான தோஷங்களையும் நீக்குவதற்கு இந்த தீப வழிபாடு உங்களுக்கு பலனை தருங்க. மகாலட்சுமி தாயார் இந்த தீப ஒளியில தங்கத்தின் ரூபத்துல காமாட்சி விளக்குல நிரந்தரமாக உங்களுடைய வீட்டிலே தங்கி விடுவா. நாம் எல்லாராலும் வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கை கட்டாயமாக சிறிய தாம்பூல தட்டு மேலே தான் வைத்து தான் தீபம் ஏற்றணும். எப்போதுமே அந்த விளக்கிற்கு பக்கத்தில் 2 டைமண்ட் கற்களை வைத்து தீபம் ஏற்றுவது வீட்டில் பார்த்தீங்கன்னா தன தானியத்தை குறையாம பார்த்துக்குமா. வீட்டில் செல்வ வளம் இனிமையாக வளர்த்து கொண்டே செல்லுங்க. தினமும் நீங்கள் சிறிது கற்கண்டுகளை மாற்றி வைத்திடுங்க. பழைய கற்கண்டை எடுத்து நீங்கள் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா எறும்புகளுக்கு சாப்பிட வச்சாலே சரிங்க. தினந்தோறும் புதிய 2 கற்களை தீபம் ஏற்றி வைத்து காமாட்சி அம்மனுக்கு வழிபாடு செய்வது வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை படிப்படியாக குறைந்திடுங்க. நீங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றுவதற்கு முன்னாடி முந்தைய நாளேன்னு பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையோ மற்ற இடங்களையோ சுத்தம் செய்து அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்தவுடன் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பான பலனை தருங்க. அதே போல் உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை எதுவாக இருந்தாலும் நிறைவேற வேணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டு பார்த்தீங்கன்னா காலையில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தொடர்ந்து 21 நாட்கள் உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து கொண்டு வீட்டு நிலைவாசல தீபம் ஏற்றி வைத்து பிறகு வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வணங்கி வர உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறும். இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா போற்றி எனும் மந்திரத்தை பதிவிடுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.